மூன்றாம் மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலில் என்ன உறுதியாக என்ன நிலைப்பாடோடு நீங்கள் இப்போ வந்து கோர்ட்லேயே நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க போராடி இப்போ ஏகப்பட்ட சூழலை சந்திச்சுருக்கீங்க என்ன நிலைப்பாடில் மூணாவது ஆண்டு நினைவு நாள் வரும்போது நினைவஞ்சலி செலுத்துகிறோம் இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்குது இந்த நிலைப்பாடு மாறணும் இந்த பிள்ளையோட ஆத்மா சாந்தி இன்னும் அடைஞ்சிருக்காது குற்றவாளிகளுக்கு என்றைக்கு தன்னா கிடைக்குதோ அன்னைக்கு தான் பிள்ளையோட ஆத்மா திருப்தி அடையும் அப்போ வந்து இது போலீஸ்காரங்க சரியாக இருந்தால் மட்டும்தான் நாட கொலகாரணங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் இல்லை இப்போ நீங்கள் வந்து ஆரம்ப இந்த வழக்கை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்துட்டே வரீங்க எந்த வகையிலுமே வந்து உங்களுக்கு வந்து நீதி என்ற கொஞ்சம் ஒரு இல்லி இம்மி அளவு கூட வழக்கில் வந்து இல்லாத மாதிரி ஆரம்பத்துல இருந்து காட்டிகிட்டு வராங்க இதில் நீங்கள் எதனுடைய பிடிப்பு வழியாக நீங்கள் வந்து இது வரைக்குமே போராடிட்டு இருக்கீங்க இது வரைக்கும் நம்ம நீதிமன்றத்தை தான் நம்பியிருந்தோம் கண்டிப்பாக இந்த போலீஸுக்காரங்க என்ன பண்ணினாலும் நீதிமன்றத்தில் வந்து போகிற வஞ்சனம் இல்லாமல் கண்டிப்பாக குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் நீதி நல்லா நிறுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம போயிட்டு இருந்தோம் இப்போ நம்ம வழக்க நீதிமன்றத்துலேயுமே தள்ளுபடி பண்ணினாங்க அடுத்தது நம்ம மேல்முறையீடு போகிறோம் அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதே நம்ம இன்னும் ஒரு சில வருடங்கள் தான் நமக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியும் அங்கவும் நமக்கு இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னா தலை குனிய வேண்டியது பிள்ளைக்கு நீதி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கிடையாது அதுக்காக யார் தலை குனியணுமோ தான் தலை குனியணும் குற்றவாளிகளை யார் யாரு அவங்க தான் வெக்கப்படணும் வேதனைப்படணும் இப்படி ஒரு குற்றவாளியை தப்பிக்க விட்டுட்டோமே இன்னும் இந்த மாதிரி எத்தனை பிள்ளைங்களுக்கு இது போல அநீதி நடக்குமோ இந்த மாதிரி இன்னும் எத்தனை தாய் அலைவோலோ அவங்க தான் வெக்கப்படணும் வேதனைப்படணும் இல்லை நீங்கள் இப்போ ஆரம்பகட்ட சூழலில் வந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கேருந்து நான் முதலமைச்சரை நான் வந்து சந்திக்க நேரடியாக போகிறேன் அப்படின்னும் போது பலகட்ட பேச்சுவார்த்தையில் வந்து இப்போ போவேன் இந்த சூழல் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க அதுக்கப்புறம் திரும்பி முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை மு முயற்சி எடுத்திங்களா இல்லையா ரெண்டாவது டைம் நாங்கள் முதலமைச்சரை சந்திக்க போனோம் அப்போ அவங்க எங்களை உள்ள அனுமதிக்கலை இடையில் வந்து இங்கே நம்ம ஊருக்கு பக்கத்தில் நடந்தது ஜெயபிரியா ஸ்கூலில் வந்து நடந்தது அப்போ கூட நாங்கள் போனோம் அவர் நம்ம சொல்கிறத வந்து காதலை கேட்கவே கிடையாது முதலமைச்சருக்கு தெரியாமல் இருந்தால் நம்ம சொல்லலாம் அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே தெரிஞ்சும் கண்டு காணாமல் இருக்கிறாரு நம்ம எத்தனை முறை ஒரு முறை பார்த்தாலும் சரி பத்து முறை பார்த்தாலும் சரி அவர் வந்து கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிறதுல உறுதியாக அவரோட நிலைப்பாட்டில் நிற்கிறாரு ஸ்ரீமதி வழக்குக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும் ஆனால் அதனுடைய உண்மைகளை வெளியே கொண்டுட்டு வர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட இருக்கிறாரு இல்லை இப்போ இதில் காவல்துறையில் இருந்த டிஜிபியும் வந்துட்டு இப்போ ரிலீவ் ஆகிட்டாரு அதுக்கப்புறம் அந்த காவல்துறைக்கு நீங்கள் ஏதாவது அழுத்தம் கொடுத்தீங்களா அவங்களோட ஏதோ கலந்து பேசிருந்தாங்களா இது நம்ம என்ன கண்ணு அழுத்தம் கொடுக்கணும் நம்ம பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நான் அவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த அதிகாரி போயிட்டாருன்னா அதுக்கு அடுத்த அதிகாரி வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்க வேலையை அவங்க தானே பார்க்கணும் செய்ய மாட்டேங்கிறாங்களே ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னாலே கண்டும் காணாமல் எல்லாமே போயிட்டு இருக்காங்களே இப்போ நீங்கள் வந்து போன முறையும் வந்து நான் வந்து தேர்தலில் நான் எலெக்ஷனில் நிற்பேன் போராடி நான் எனக்கு எப்படியாவது நான் என்னுடைய நீதிக்கு நானா போராடி எப்படியாவது வழியில் வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்ற ஒரு வகையில் வந்து நீங்கள் தேர்தலை சந்திக்க முயற்சி இப்போ வர எலெக்ஷன்ல ஏதாவது உங்களுடைய நிற்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதுக்கா

சப்போர்ட்டுனா ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதிங்கிறது உலக மக்கள் அத்தனை பேரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க பிள்ளைக்கு நடந்தது கொலை தான் அப்படிங்கிறது ஈ எறும்புக்கு கூட தெரியும் அஞ்சறிவு படித்த அந்த விலங்குகளுக்கு கூட தெரியும் இப்போ நீங்கள் ஸ்ரீமதி பேரில் வந்து அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கீங்க இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வந்து ஒரு நிதியும் தேவை அந்த நிதியெலாம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களால் ஏற்பாடு பண்ண முடியுதா உங்களுக்கு அதை வந்து சேர்க்கா ஸ்ரீமதியும் ஸ்ரீமதியை அறக்கட்டையில் பொதுமக்கள் தான் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ணுறாங்க அவங்க அவங்களால என்ன முடியுமோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபாய் அவங்க அவங்களால என்ன முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பெரிய அளவில் எங்களுக்கு வர்றதில்ல நாங்கள் பெரிய அளவில் நாங்களும் பெருசாக செய்கிறதில்ல நமக்கு என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி பாப்பா அறக்கட்டளை மூலம் செயல்பட்டு இருக்கிறோம் இப்போ இந்த மூன்று ஆண்டுகளை கடந்து நீங்கள் வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ரீமதியோட நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாடு எதை நோக்கி இருக்குது பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது உலக மக்களுக்கு தெரியணும் இதுக்காக பிள்ளை இந்த மாதிரி அவங்க பண்ணினாங்க அப்படிங்கிறது தெரியணும் அந்த குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும் இதை அந்த தண்டனை கிடைக்கிறது மூலம் இனி இந்த மாதிரி ஒரு பிள்ளைங்களுக்கு படிக்க போகிற குழந்தைங்களுக்கோ இல்லை கல்லூரியிலோ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்குறதான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்குது நீங்கள் தனிப்பட்ட முறையை ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க தனிப்பட்ட முறையா அப்படின்னா அதாவது ஒரு பிரச்சனை ஒரு ஒரு திருட்டோ இல்லை ஒரு கொலையோ எதுவா இருந்தாலும் சரி எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் பொதுமக்கள் வந்து குரல் கொடுத்தாலும் அது உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வராது சட்டத்துக்கு முன்னாடி சாட்சிகள் தான் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒரு போலீஸ்காரங்க நினைச்சா மட்டும்தான் அங்கே நடந்த சம்பவத்துக்கு உண்மை என்ன அப்படிங்கறது வெளியே கொண்டுட்டு வர முடியும் தயவு செஞ்சு அதாவது அவங்களுக்கு பதவி இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல அது சரியான முறையில் பயன்படுத்தணும் கொலகாரனுக்கு தப்பு பண்ணுறவங்களுக்கு தொண போக கூடாது நீதிக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் உண்மைக்கும் தான் அவங்க தொண போகணும் இந்த மாதிரி குற்றவாளிகளை காப்பாற்றுறதுனால கண்டிப்பாக அவங்க பிள்ளைங்களுக்கு எப்பயாவது ஒரு தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க சாபத்தை சேர்த்து வைக்கிறாங்க இந்த மாதிரிலாம் பண்ணாத தன்னுடைய வேலை என்னவோ அதை சரிவர செய்யணும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் தான் அந்த பஸ் வேணு ஆக்சிடெண்ட்டு சொல்கிறாங்க அந்த விஷயத்தில் கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கேள்விப்பட்டோம் அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது தெரியாது அந்த ஓட்டிக்கிட்டு வந்து ரெண்டு குழந்தைங்களை அழிச்சிட்டு அந்த பையன் வந்து விபத்துக்கு உள்ளாயிட்டான் அந்த பள்ளிக்கூடத்து பஸ்ஸால தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு அந்த பையனுக்கான வயசு பண்ண இருபத்தி ரெண்டு ஆனால் இவங்க சொல்கிறது போலீஸ்காரங்க சொல்கிறது அந்த பையனுக்கு பதினேழு வயசுன்னு சொல்கிறாங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா பதினேழு வயசுன்னு சொல்லிட்டா கேஸ் ஒன்றும் இல்லாத பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுறாங்க இப்போ பாப்பாவுக்கு பதினேழு வயசு சட்டப்படி அவனை வந்து ஃபோட்சோ வழக்கில் போடணும் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க இங்கே என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அங்கே என்ன செய்யக்கூடாதோ அதை செய்கிறாங்க அப்போ இதெல்லாமே ஒரு போலீஸ்காரங்களாக இருந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்போது அஜித்குமார் வாழ்க்கை கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரே நாளில் வந்து அந்த பையனை அடித்து கொலை பண்ணியிருக்காங்க அப்போது நாற்பத்தஞ்சு நாள் அந்த பையனை அந்த அஞ்சு பவுனுக்காக பவுனுங்கிறது எங்க போச்சு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அந்த பையனை எடுத்திருந்தா கூட சப்போஸ் அந்த பையன்கிட்ட இருந்து வசூல் பண்ண முடியும் எடுக்கல அந்த பொருள் எங்கே போச்சு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம் இப்படி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போதே அந்த பையனை அந்த அம்மா எப்போ புகார் கொடுத்ததோ அந்த நிகீதா எப்போ புகார் கொடுத்ததோ அடுத்த கொஞ்சம் சில மணி நேரத்திலே வந்து கொலை பண்ணியிருக்காங்க இதே வந்து அந்த கனியாமூர் பள்ளிக்கூடத்தில் நம்மளுடைய பிள்ளையோட உயிரே போக்கியிருக்காங்க ஆனால் அவனை கைது பண்ணுனா அப்படின்னா பதிமூணாந்தேதி அவங்க கைது பண்ணலை அதுக்கு வந்து மக்கள் போராட்டம் பல குரல் ஒழிச்ச ஒரு காரணத்தால் ஒரு கண் தொடைப்புக்கு வந்து கைது பண்ணுறாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் விழுற வச்சிருந்தாங்க அந்த நாற்பத்தஞ்சு நாளில் அவங்க உடம்புல ஏதாவது ஒரு கீரல் வந்திருக்கா அப்போ உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவங்க உடம்புல பல கீரல்கள் வரலாம் உயிர் கூட போகலாம் அஞ்சு போன்னு காணுங்கிறதுக்கு உயிர் போகும் போது அப்போ ஒரு பொண்ணோட உயிரை போக்கியிருக்காங்கல்ல அதில் உண்மையிலே உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தீவிரமான விசாரணை இருந்திருந்தால் ரவிக்குமார் உயிர் போயிருக்கணும்ல அப்ப ஏன் அந்த இடத்துல ரவிக்குமார் உயிர் மட்டும் போகல இதுக்கு என்ன காரணம் அப்ப பணபலமா இதில் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வழக்குல எவ்வளவோ தடயங்களும் ஆதாரங்களும் இருக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம பிள்ளைய கொலை தான் பண்ணுனாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மறுப்புமே கிடையாது இதை ஏன் போலீஸ் மட்டும் சப்போர்ட் பண்றாங்க அவனுக்கு ஏன் ஆதரவு கொடுக்குறாங்க இதுக்கு என்ன காரணம் இதுக்கான பின்புலங்கள் யார் இருக்கிறா இல்லை அரசியல்வாதிகளோ யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ விஜய் இருக்கிறாரு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நலனுக்காக தானே அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆட்சி முறைகள் சரியில்லை நான் வந்து மக்களுக்கு பல நல்லதில் பண்ணுறேன் என்னுடைய வழியில் வந்து மக்களுக்கு நான் நல்லதுதான் பண்ணுவேன் எனக்கு வந்து வாக்களிங்க என்னை தேர்ந்தடிங்க உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எனக்கு புரியுது நான் வந்து உங்களுக்கு அண்ணனா அப்பாவா அதாவது அத்தனை உறவுகளாகவும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு இத்தனை உறவுகளாக இருக்கக்கூடிய அந்த விஜய் அவர்களுக்கு ஏன் ஸ்ரீமதியோட இறப்பு தெரியாதா ஏன் அப்போ இதுக்கு மட்டும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் விஷயத்துக்கு வந்தார் இப்போ கூட அஜித் குமார் விஷயத்துக்கு போயிருக்காரு அப்போது தெரிஞ்சியும் தெரியாம இருக்கிறாரா இல்ல இதனால் வரையும் ஸ்ரீமதிக்கு என்ன நடந்ததே தெரியாம இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் அரசியலுக்கு வராரு அப்படிங்கிறதே மக்களுக்கு நன்மை செய்வாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு இப்படி ஒரு சம்பவத்தையே அவர் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்ப மக்களுக்கு என்ன நல்லது பண்ணுவாரு சரி அப்படி இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ஏன் பேசாம இருக்கிறாரு யாருக்காக பயப்படுறாரு அப்புறம் திரும்ப தெரிஞ்சுக்கிட்டு நீ குரல் கொடுக்கல அப்படின்னா எப்படி திரும்ப மக்களுக்கு நல்லது பண்ணுவாரு ஒருவேளை விஜய் சந்திக்க நீங்க வந்து கடிதம் கொடுத்துருக்கீங்களா இல்ல சவால் ஏதாவது இல்ல அந்த மாதிரி கொடுக்கல கண்டிப்பா எப்பவா இருந்தாலும் நாங்க விஜய சந்திப்போம் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அவர்கிட்ட கொண்டு வைப்போம் அதன் பிறகாவது அவர் வந்து பாப்பாவுக்காக குரல் கொடுப்பாரா காணொலி மூலயமா நீங்க அவர்கிட்ட என்ன சொல்ல இந்த காணொளி மூலயமா அவர்கிட்ட நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா அவர் வந்து இப்போ வந்திருக்காரு மக்களுக்கு நல்லது பண்றேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதலமைச்சர் என்னை வந்து தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறாரு அப்போ வந்து மக்கள் மனசுக்குள்ளதையும் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இதை பார்த்துட்டோம் புதுசாக ஒரு ஆட்சி முறை வேணும் அப்படிங்கிறதான் மக்கள் வந்து விரும்புகிறாங்க அப்படி விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்தாருன்னா இப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்கணும் ஸ்ரீமதிக்கு நடந்த அந்த அநீதிக்கு உண்மைகளை வெளியே கொண்டுட்டு வருவேன் குற்றவாளிக்கு சரியான தண்டனை கொடுப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியை மக்கள் மத்தியில ஐயா வந்து இப்போ ஒரு கோரிக்கையாகவே வைக்கணும் அதை நீங்கள் வந்து இந்த காணொலி மூலியமாக அவர்கிட்ட அந்த கோரிக்கை வைக்கணும் ஆமாம் நான் வந்து அவருக்கு அந்த கோரிக்கை வைக்கிறேன் அவர் வந்து அந்த வாக்குறுதி கொடுக்கணும் மக்கள்கிட்ட இந்த மாதிரி நான் வந்த என்னுடைய ஆட்சி காலம் முடியறதுக்குள்ள ஸ்ரீமதிக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத வாக்குறுதி கொடுக்கணும் பெண் பிள்ளைகள் நடக்கிறத வந்து ஸ்ரீமதி மொத்த ஒரு பெண் பிள்ளைக்கும் ஒரு உதாரணமாக இருக்கும்